நம்ம saregamapa Seniors 4ல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்க 1 on 1 round நடக்குது. இதற்கு ஸ்ரீனிவாஸ், கார்த்திக், விஜய் பிரகாஷ் மற்றும் சைந்தவி அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இந்த வாரம் நடக்கிற இந்த 1 on 1 ரவுண்ட்ல நம்ம saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான பாடல்களை எடுத்து அதை டைரக்டா ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. இதுல ரொம்பவே அற்புதமா பாடினவங்க ஜட்ஜஸால வெற்றி பெற்றவர்களா அறிவிக்கப்படுறாங்க. அப்படி இருக்க நம்ம சரிகமபால மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான ஏழை பாடகரான veerapandi அவர்கள் இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அதை மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சதோட மட்டும் இல்லாம நடுவர்கள் கிட்ட ஸ்டாண்டிங் அவேஷன் வாங்கி நடுவர்களே மேடைக்கு வந்து அவர் வெற்றி பெற்றதை அறிவிச்சு அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கியிருக்காங்க. நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த சீசன், அதாவது சீனியர்ஸ் 4 மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே சாதாரண பாமர மக்கள் இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்களை கொண்டு வந்து அவங்களை அற்புதமா பாடி அசத்தி மக்களிடையே பிரபலமாக்கியிருக்காங்க. அப்படி சாதாரண பாமர மக்கள்ல ஒருத்தரா இருந்து இப்ப சரிகமபால அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான ஏழை பாடகர்கள் தான் ஆட்டோ டிரைவர் veerapandi, சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan மற்றும் இந்திரஜித். இதுல இந்திரஜித் அவர்கள் ஒரு வாரம் முன்னாடி எலிமினேட் ஆக போன வாரம் நடந்த ஷோல இளையராஜாவுடைய பக்தரான balamurugan அவர்கள் ஷோ விட்டு வெளியே போனால ஒவ்வொரு வாரமும் கண்டிப்பா பாடணும் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இதுல இருக்க இன்னொரு முக்கியமான மக்களிடையே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளர் தான் veerapandi. அவர் இந்த வாரம் நடக்கிற 1 ஆன் ரவுண்ட்ல சரணோட போட்டி போட்டு பாடி அசத்திருக்காரு. இதுல நம்ம veerapandi அவர்கள் 7G rainbow colony படத்துல யுவன் சங்கர் ராஜாவோட இசையில கே மற்றும் ஸ்ரேயா கோஷல் அவர்கள் பாடிய எனக்கு ரொம்பவும் ஃபேவரட்டான, எனக்கு மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு ரொம்பவே ஃபேவரட்டான நினைத்து நினைத்து பார்த்தால்ன்ற பாடலை எடுத்து அது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா ரொம்பவே மனமுருக பாடி கண்கலங்க வச்சிருந்தாரு. அவருக்கு போட்டியா பாடின சரண் அவர்கள் காதலர் தினம் படத்துல ரோஜா ரோஜா பாடலை எடுத்து அற்புதமா பாடியிருந்தாரு. இருந்தாலும் அவருக்கு அந்த பாடலை பாடும்போது மொத்தமா ஸ்ருதி விலகிடுச்சு. இதன் காரணமா இந்த 1 on 1 ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா பாடின நம்ம veerapandi அவர்களை நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டி மேடைக்கே வந்து அவர் கையை தூக்கி இந்த போட்டியில வெற்றி பெற்றதா அறிவிச்சிருந்தாங்க. அவரை பத்தி சொல்லும்போது விஜய் பிரகாஷ் மற்றும் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் நீங்க இதுவரைக்கும் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்ல இதுதான் உங்களுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதற்காக அவருக்கு அதை தொடர்ந்து கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமா பாடி ஏழை பாடகரான ஆட்டோ டிரைவர் veerapandi உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் அவர் இது வரைக்கும் சரிகமபால நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச பாடல் எதுன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.